இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். யோபு போன்று தேவன் முன்பு என்னை கண்காணித்தார், கவனித்து வந்தார். மீண்டும் என் வாழ்க்கை அப்படி அமையாதா? எனக்கு சுகம் உண்டாகாதா? நான் இழந்தவைகளை மீண்டும் பெற்றுக்கொள்ள மாட்டேனா என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். யோபு செல்வ செழிப்போடு இருந்தபோது அவன் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தான். தேவனுடைய தீபம் தன் தலையின் மேல் பிரகாசித்ததாகவும் அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று சொல்வது போன்று இன்று நம்முடைய சூழ்நிலையும் யோபுவை போன்றிருக்கலாம். நாமும் சொல்லுவோம், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாக்கும் என்று கேட்போம். நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். அவர் நம்மோடு இருக்கின்றார். அவருடைய கோலும் தடியும் நம்மை நித்தமும் தேற்றி வழி நடத்தும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய தீபம் எங்கள் தலையின் மேல் இருப்பதினால் நாங்கள் பிரகாசிப்போம், இருளை கடந்து போவோம் என்று விசுவாசிக்கின்றோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.